Hello friends, welcome to Missus Nithya kitchen. இன்னைக்கு நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி பண்றது அப்படின்னு பார்க்க போறோம். அதுக்கு நான் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு கை அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் நல்லா காய வச்சிருக்கேன். காய வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு கை அளவுக்கு வெள்ளை உளுந்து, உளுத்தம்பருப்பு ரெண்டு ஒரு ரெண்டு கை அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு புளி, எலுமிச்சம்பழ சைஸ்க்கு நான் வந்து புளி எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமா வெல்லம் சேர்த்துக்க போறோம். கடைசியா நம்ம இதை வந்து வெல்லத்தை சேர்ப்போம், அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக கொஞ்சம் ஒரே ஒரு துண்டு வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு அடுத்ததா நான் வந்து மிளகா வத்தல் ஒரு இருபது மிளகா வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப நான் கடாய் வச்சிருக்கேன். அதுல ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த எண்ணெயில நம்ம முதல்ல கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ரெண்டு கை அளவுக்கு கருவேப்பிலை போட போறேன். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு ஈரப்பசை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. இதுல ஈரப்பசை இல்லாம வறுத்துட்டு நல்ல முறுமுறுப்பா நம்ம இதை வந்து வறுத்துக்க போறோம். அதனால நம்ம இதை மீடியம் ஃபிளேம்ல வச்சுட்டு தொடர்ந்து இதை வறுத்துட்டு இருக்கலாம். ஒரு பத்து நிமிஷமாவது இதை நம்ம வறுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு எட்டு நிமிஷம் முடிய ஆயிருக்கு. எட்டுல இருந்து பத்து நிமிஷம் நீங்க இதை வந்து வறுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல முறுமுறுப்பா இந்த மாதிரி வரும். உங்களுக்கு இப்படி உடையணும், இந்த அளவுக்கு நமக்கு வரணும். வந்தாதான் நமக்கு இந்த பவுடர் வந்து நல்ல நைஸா தெரியும். இந்த அளவுக்கு வரணும். இப்போ இத ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். இப்போ இத நல்லா ஆற வச்சிடலாம். நான் ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா ஆறட்டும். அதுக்கு அடுத்ததா நம்ம என்னென்ன வறுக்கணுமோ அதை வறுத்துடலாம். இப்ப கடாயில ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதுல நான் வந்து ரெண்டு கை அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். அதை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இதையும் நம்ம செவக்க வறுத்துக்க போறோம். இத வந்து நீங்க மிதமான தீயில வச்சே நீங்க வறுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு பிரவுன் கலரா நமக்கு வரணும். நல்லா வருந்துருச்சு. இதையும் நான் ஒரு பிளேட்ல எடுத்துடுறேன். இப்போ நம்ம கருவேப்பிலை போட்ட அதே பிளேட்ல நான் வந்து உளுத்தம் பருப்பையும் சேர்த்துட்டேன். இப்போ நான் அதே கடாயில ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம தனித்தனியா வறுக்கிறோம். ஒவ்வொன்றும் வறுக்கும் போதும் நம்ம எண்ணெய் விட்டுட்டு நல்ல ட்ரை நல்ல ட்ரையா நம்ம வந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். அதை இதுல போட்டுட்டு நல்ல இதையும் நல்லா நம்ம செவக்க வறுத்துக்கணும்.
அப்பதான் நமக்கு நாள் பட இருக்கும். இதையும் நம்ம நல்லா சிவப்பா வறுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு தேங்காய் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு மூடி எடுத்து நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்ப நம்ம தேங்காயை நல்லா வறுத்துட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு நல்ல கோல்டன் பிரவுன் கலர் வரணும். வர்ற அளவுக்கு நம்ம கைவிடாம வறுத்துக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நல்ல கோல்டன் பிரவுன் வந்துச்சு. இந்த அளவுக்கு நம்ம தேங்காயை நல்லா வறுத்துக்கணும். அவ்வளவுதான். இதையும் நம்ம பிளேட்ல மாத்திடலாம். இப்போ நம்ம வறுத்த தேங்காயும் இந்த பிளேட்ல போட்டாச்சு. இதுவும் நல்லா ஆற ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். இப்போ மிளகா வத்தல் போட்டுட்டு இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு ஓரளவு செவப்பா நம்ம வந்து வறுத்துக்க போறோம். இப்ப நமக்கு நல்லா செவந்துருச்சு. நம்ம இதையும் பிளேட்ல எடுத்துடலாம். இப்ப நமக்கு பிளேட்ல எல்லாமே ஆறிட்டு இருக்கு. இதெல்லாம் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை வந்து திரிக்க போறோம். கருவேப்பிலை பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நமக்கு பொடியாகும். அந்த அந்த மாதிரி நம்ம வந்து கருவேப்பிலைய திரிச்சுக்கணும். அப்பதான் நமக்கு இதுக்கு வந்து நல்ல ஃபைன் பவுடர் ஆகும். இப்ப நமக்கு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து ஒரு ஜார் எடுத்திருக்கேன். அதுல ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம எல்லாமே ஜார்ல சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கடைசியா நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தையும் நம்ம இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை நல்ல ஓரளவு நைஸா நம்ம வந்து இதை திரிச்சுக்க போறோம். விட்டு விட்டு நம்ம திரிச்சுக்கலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்க வந்து ஏர் கண்டெய்னர்ல போட்டு வச்சுக்கோங்க. ஈரம் படாத மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டு அந்த இதுல நீங்க இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒன் மந்த் வரைக்கும் நீங்க வச்சு யூஸ் பண்ணலாம். இது இட்லி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதுல வந்து நம்ம அதிகமா கருவேப்பிலை சேர்த்துருக்கனால கருவேப்பிலையில அயன் கண்டென்ட் அதிகமா இருக்கனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்க எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.